ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு 6/2/2026 இன்றைய தினம் அன்னதானம். அகிலன் அவங்களுடைய 7வது பிறந்த நாளை முன்னிட்டு 200 நபர்களுக்கு இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அகிலன் அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அகிலன் அவங்களுக்கு ஹாப்பி பர்த்டே. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால அகிலன் அவங்க பல்லாண்டு காலம் நீடோடி சகல செல்வங்களோட சந்தோஷமா வாழணும்னு வேண்டிக்கிறோம். இன்னைக்கு Tiruvannamalai கிரிவல பாதையில இருக்கின்ற சாதுக்கள், சிவனடியார்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள் போன்ற அனைவருக்கும் கொடுத்திருக்காங்க. அகிலன் அவங்க பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம். அகிலன் அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டுகள். அகிலன் மற்றும் அவங்க குடும்பத்தினர் பல்லாண்டு காலம் நீடோடி சகல ஐஸ்வர்யங்களோட செல்வங்கள் செழிப்போட வாழணும்னு எல்லாம் அல்ல அண்ணாமலை உண்ணாமலையம்மன் பொற்பாதங்கள்ல வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அகிலன் அவங்களுக்கு. ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு 6/2/2026 ஏற்கனவே 200 பேருக்கு விஷ் பண்ணியிருந்தோம். இப்ப இன்னொரு அத்தங்க 50 பேர், இன்னொருத்தங்க 50 பேர், மொத்தம் இன்னைக்கு 300 பேர் கொடுத்துருக்காங்க. இதுல 50 நபர்களுக்கு கொடுத்தவங்க. இன்னைக்கு 6/2/2026 இன்றைய தினம் திரு விஜய், திருமதி காமாட்சி இவங்களுடைய திருமண நாளை முன்னிட்டு இன்னைக்கு 50 நபர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இவங்க அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால பல்லாண்டு காலம் நீடோடி வாழணும், சகல ஐஸ்வர்யங்களோட வாழணும்னு வேண்டிக்கிறோம். ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு 6/2/2026 இன்றைய தினம் அன்னதானம். நிவேதிதா அவர்களின் சார்பாக 50 நபர்களுக்கு அன்னதானம் அளிக்கிறாங்க. அவங்க பெற்றோர்கள் நிவேதிதா அவங்க உடல் நலத்துடன், ஆரோக்கியத்துடன், செல்வங்கள் செழிப்புடன் நல்லா படிச்சு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல அவங்களுடைய மேன்மையான ஒரு வேலை அமையணும்னு வேண்டிக்கிறோம். நிவேதிதா அவங்க சார்பாக நிவேதிதா அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டி 50 நபர்களுக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. அவங்க பெற்றோர்கள் ஜெயக்குமார் பாண்டியன் மற்றும் உமாதேவி அவங்க. நிவேதிதா அவங்க அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பாக அன்னதானம் இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. அவங்க நல்லா இருக்கணும், பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும்.
அண்ணாமலையாருக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க ஐயா, எல்லாரும் சாப்பிடலாம், சாப்பிடுங்க. ஓம் நம சிவாய நமக. சாப்பிடுங்க ஐயா. நம சிவாய நமக. என்ன வேணுங்கண்ணா? காரக்குழம்பா கொடுங்க.
தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா உன் தேவாரம் பாடி வலம் செய்வோமே. தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா உன் தேவாரம் பாடி வலம் செய்வோமே. நால்வர் சொன்ன பதிகம் நலமளித்து உதவும், நாங்கள் அதை பாடி வலம் வருவோமே. நால்வர் சொன்ன பதிகம் நலமளித்து உதவும், நாங்கள் அதை பாடி வலம் வருவோமே.
அருணாச்சல சிவசங்கர அருணாச்சல சிவசம்போ சோணாச்சல கருணாகர ஹர சங்கர சிவசம்போ. அருணாச்சல சிவசங்கர அருணாச்சல சிவசம்போ சோணாச்சல கருணாகர ஹர சங்கர சிவசம்போ.
தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா உன் தேவாரம் பாடி வலம் செய்வோமே. வேதசாரமாகும் சுப திருமுறைகள் பாடி வேதாச்சலன் உன்னை சுற்றி நாடுவோம். வேதசாரமாகும் சுப திருமுறை.
திரு விஜய், திருமதி காமாட்சி இவங்களுடைய திருமண நாளை முன்னிட்டு இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. கிரிவல பாதையில இருக்கின்ற சாது சன்னியாசிகள், சிவனடியார்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள் இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. திரு விஜய், திருமதி காமாட்சி இவங்க பல்லாண்டு காலம் நீடூடி சகல ஐஸ்வர்யங்களோடு வாழணும்.
தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா உன் பாடி வலம் செய்வோமே. தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா உன் தேவாரம் பாடி வலம் செய்வோமே. நால்வர் சொன்ன பதிகம் நலமளித்து உதவும், நாங்கள் அதை பாடி வலம் வருவோமே. நால்வர் சொன்ன பதிகம் நலமளித்து உதவும், நாங்கள் அதை பாடி வலம் வருவோமே.
அருணாச்சல சிவசங்கர அருணாச்சல சிவசம்போ சோணாச்சல கருணாகர ஹர சங்கர சிவசம்போ அருணாச்சல சிவசங்கர அருணாச்சல சிவசம்போ சோணாச்சல கருணாகர ஹர சங்கர சிவசம்போ.
தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா உன் தேவாரம் பாடி வலம் செய்வோமே.
இன்னைக்கு வந்து அகிலன் அவங்க பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு 200 பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அகிலன் அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்குங்க. அகிலன் அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்குங்க.
அண்ணாமலையார் ஆசியோட சாதுக்களோட அருளோடையும் நல்லா இருக்கணும். தீர்க்காயுசா நோய் நொடி இல்லாமல் நல்ல கஷ்டம்தான் நல்லா இருக்கும்.
நமச்சிவா நமச்சிவா. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அதை க்ளீன் பண்ணிடுறோம். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சா?
நன்றி. நம சிவாய. வாழ்க.
தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா உன் தேவாரம் பாடி வலம் செய்வோமே. தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா உன் தேவாரம் பாடி வலம் செய்வோமே. நால்வர் சொன்ன பதிகம் நலமளித்து உதவும், நாங்கள் அதை பாடி.
5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, க்ளீன் பண்ணிட்டு கூப்பிடுறோம். 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, க்ளீன் பண்ணிட்டு கூப்பிடுறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும் நான் வேண்டுறேன்.
எல்லாரும் நல்லா இருக்கணும். ஸ்பான்சர் பண்ணவங்க நீடோடி பல்லாண்டு பல்லாண்டு வாழணும். மேல் மேலே வளர்ச்சி அடைஞ்சு நல்லபடியாக நம்ம அறக்கட்டளைக்கு நல்லா இதை வந்து வளர்ச்சி ஆகணும்.
அந்த பக்கம் யாருன்னா இருக்காங்களா சாமிங்க? போங்க, உட்காருங்க, போங்க, இப்போ உட்காருங்க, இப்படி போங்க, இப்போ உட்காருங்க, போங்க, இப்போ உட்காருங்க, போங்க, போங்க, வெயிட் போங்க, உட்காருங்க. எங்கேயாச்சா? சரி.
தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா உன் தேவாரம் பாடி வலம் செய்வோமே. தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா, உன் தேவாரம் பாடி வலம் செய்வோமே. நால்வர் சொன்ன பதிகம் நலமளித்து உதவும், நாங்கள் அதை பாடி வலம் வருவோமே. நால்வர் சொன்ன பதிகம் நலமளித்து உதவும், நாங்கள் அதை பாடி வலம் வருவோமே.
அருணாச்சல சிவசங்கர அருணாச்சல சிவசம்போ சோணாச்சல கருணாகர ஹர சங்கர சிவசம்போ அருணாச்சல சிவசங்கர அருணாச்சல சிவசம்போ சோணாச்சல கருணாகர ஹர சங்கர சிவசம்போ.
தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா, உன் தேவாரம் பாடி வலம் செய்வோமே. வேதசாரமாகும் சுப திருமுறைகள் பாடி வேதாச்சலன் உன்னை சுற்றி நாடுவோம். வேதசாரமாகும் சுப திருமுறைகள் பாடி வேதாச்சலன் உன்னை சுற்றி நாடுவோம். சேஷாத்ரி ரமணாத்ரி தவரூபமே, சித்தர்களின் சக்தியான சிவநாதமே. சேஷாத்ரி ரமணாத்ரி தவரூபமே, சித்தர்களின் சக்தியான சிவநாதமே. சிவநாதம் மனமேற நடிப்போ.
நிவேதிதா அவங்க சார்பாக அன்னதானம் அவங்க பெற்றோர்கள் கொடுத்திருக்காங்க. Tiruvannamalai கிரிவல பாதையில் இருக்கின்ற சிவனடியார்கள், சாதுக்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், அனைத்துலக சிவ பக்தர்கள் அனைவருக்கும் கொடுத்திருக்காங்க. நிவேதிதா அவங்க சார்பாக அன்னதானம் 50 நபர்களுக்கு. அவங்க பல்லாண்டு வாழணும், நீடோடி வாழணும், அவங்க குடும்பத்தார் அனைவரும் செல்வங்கள் செழிப்போடு நீடோடி சந்தோஷமா வாழணும்னு வேண்டிக்கிறோம். நிவேதிதா அவங்க சார்பாக அன்னதானம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டுகள். ஓம் நம சிவாய, அருணாச்சலேஸ்வராய நமக.
தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா, உன் தேவாரம் பாடி வலம் செய்வோமே. தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா, உன் தேவாரம் பாடி வலம் செய்வோமே. நால்வர் சொன்ன பதிகம் நலமளித்து உதவும், நாங்கள் அதை பாடி வலம் வருவோமே. நால்வர் சொன்ன பதிகம் நலமளித்து உதவும், நாங்கள் அதை பாடி வலம் வருவோமே.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை. ஆ, க்ளீன் பண்ணுங்கப்பா, க்ளீன் பண்ணுங்க. அந்த பக்கம் ஹேண்ட் வாஷ் பண்ற இடத்துல ஃப்ரீயா இருக்கு, கொஞ்சம் நில்லு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. க்ளீன் பண்ணிட்டு கூப்பிடுறேன். ஹேண்ட் வாஷ் பண்ற இடத்துல ஹேண்ட் வாஷ் அங்கே பண்ணிட்டு ஃப்ரீயா இருக்கு, வெயிட் பண்ணுங்க. ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. இந்த லாஸ்ட்ல வந்து வாங்கம்மா, அப்படியே இந்த லாஸ்ட்ல வந்து வாங்க. ஆ வாங்க போங்க. சத்யா அங்கே வா. சத்யா இருங்க இருங்க, இந்த இலையை எடுக்க சொல்றேன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, இலையை எடுக்க சொல்றேன். அக்கா வாக்கா, அந்த இலையை எடுவா. நீ உக்காந்தா என்ன பண்ணி எப்பயுமே லாஸ்ட்ல உட்காரு.
தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா, உன் தேவாரம் பாடி வலம் செய்வோமே. தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா, உன் தேவாரம் பாடி வலம் செய்வோமே. நால்வர் சொன்ன பதிகம் நலமளித்து உதவும், நாங்கள் அதை பாடி வலம் வருவோமே. நால்வர் சொன்ன பதிகம் நலமளித்து உதவும், நாங்கள் அதை பாடி வலம் வருவோமே.
அருணாச்சல சிவசங்கர அருணாச்சல சிவசம்போ சோணாச்சல கருணாகர ஹர சங்கர சிவசம்போ. அருணாச்சல சிவசங்கர அருணாச்சல சிவசம்போ சோணாச்சல கருணாகர ஹர சங்கர சிவசம்போ.
தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா, உன் தேவாரம் பாடி வலம் செய்வோமே.
அண்ணாமலையாருக்கு thanks சொல்லுங்க. நம்மளது இல்லை, அண்ணா இறைவன். நம சிவாய். 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, க்ளீன் பண்ணிடலாம். 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க.
பிரதர், இப்போ இவருக்கு வந்து 23 அன்னைக்கு பர்த்டே. நாங்கள் இப்போ பே பண்ணாலும் அன்னைக்கு டேட்டு சொன்னால் போதும்.
அம்மா நல்லா இது ஒரு 6 வருஷமா நடந்துட்டு இருக்கிற அன்னதானம், ஒரு நாள் கூட தவறாம.
ஆனால் எங்கள் யாருக்குமே தெரியல, இப்போதான் தெரியும்.
நீங்க யூடியூப்ல ஒன் டே ஃபுட் சர்வீஸ்னு போட்டீங்கன்னா எல்லாரும் பிரதர் கார்.
சரி, இல்லை இல்லை, நாங்கள் யூடியூப்ல பார்த்துருக்கேன் நான். ஆனால் எனக்கு எங்கே இருக்குன்றது தெரியாது.
ஆமா சரி சரி, பரவாயில்லைங்க.
இன்னைக்கு சரி இப்படிக்கா போகிறப்ப thanks.
சரிங்கம்மா, சரிங்க.
ஓகே, நம சிவாய. அண்ணாமலையாருக்கு நன்றி சொல்லுங்க. Thank you. அண்ணாமலையாருக்கு சொல்லுங்க thank you.
Food நல்லா இருந்துச்சு.
நமச்சிவாயங்கம்மா. இவங்க பேர் எத்தனாம் தேதி எழுதிக்கோ. நான் உங்களுக்கு ஃபோனில் வீடியோ அனுப்புகிறேம்மா. அன்னதானம் பண்ணிவிட்டு வீடியோ அனுப்புவோம்.
தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா உன் தேவாரம் பாடி வலம் செய்வோமே. தேவாதி தேவா ஸ்ரீ அருணாச்சலா உன் தேவாரம் பாடி வலம் செய்வோமே.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சலமென அகமே நினைப்பவர் அவற்றை அருணாச்சலா அழகு சுந்தரம் போல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அகம் புகம் தீர்க்கும் அககுகை சிவையாய் அமர்வித்ததன் சொல் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சலமென அகமே நினைப்பவர் அவற்றை அருணாச்சலா அழகு சுந்தரம் போல அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா
அகம் புகம் தீர்க்கும் அககுகை சிறைய அமர்வித்ததன் சொல் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சலா
அகம் புகம் தீர்க்கும் அககுகை சிறைய அமர்வித்ததன் சொல் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல.